Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம தல அஜித் வந்து ரேஸுக்கு போறாருன்றத எல்லாருக்குமே தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா எப்போ போறாருன்னா வருகிற ஜனவரி பத்து, பதினொன்னு, பன்னெண்டு நாட்கள்ல வந்து போக போறாரு. அந்த ரேஸை பத்திய சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜித் அவர்கள் வந்து ஓட்ட போற கார் பார்த்தீங்கன்னா போர்ஷேன்ற ஒரு கார் தான் வந்து ஓட்ட போறாரு. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு விளையாட்டுத்துறையோட சிம்பலும் வந்து அதுல வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்னே சொல்லாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இந்த கேம்ல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து நாலு பேர் இருப்பாங்க. அதாவது நம்ம அஜித் குமார் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரைமரி டிரைவர். அவர் கூட வந்து மூணு பேர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃபேபியன், பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த மேத்யூ டெட்ரின்றவர் இருக்காரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த கேம்ரூன்ற ஒரு மூணு நாலு பேர் இருக்க போறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து இருபத்தி நாலு மணி நேரமா வந்து ரேஸ் நடக்குமாங்க. அதாவது ஒரு ஒரு ரேஸ்லயும் பாத்தீங்கன்னா நாலு நாலு பேர் கலந்துக்கலாம். அதாவது இங்க விட்டு விட்டு ஓட்டலாம். அவங்க தங்குறதுக்கான ரூமும் பாத்தீங்கன்னா அது ஒரு ஒருத்தர் ஓட்டும் போது இன்னொருத்தர் ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான வசதிகள் இதுல இருக்கு. இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டணும்ல, அது சாதாரண விஷயமா அது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல எப்படி வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, யார் வந்து அதிகமான ரவுண்ட்ஸ் வராங்களோ ஸோ அவங்க தான் வின்னர்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. நம்ம தலை வந்து கெத்தா இறங்க போறாரு, ஜெயிக்க போறான்றது கன்ஃபார்மா வந்து தெரியுது. ஏன்னா கான்ஃபிடென்ட் லெவல் ஜாஸ்திங்க தலைக்கு பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரை பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா தொட்டு கும்புறதும் சரி, அதை ரசிக்கிறதும் சரி, ஒரு ரொம்ப ஒரு அந்த இன்ட்ராக்ஷன் ஜாஸ்தி அவருக்கு. அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடியது தான் ரேஸ்ன்னே சொல்லுவாங்க. ஆனா வந்து இதை வச்சுட்டு பாத்தீங்கன்னா அந்த கார்ல வந்து ஒரு கலர் ஒண்ணு இருக்குங்க. அது சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏண்டா இப்படி கூடவாடா, ஏண்டா உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுனா இருக்கா இல்லையா? ஒரு தல அஜித்தை வந்து உங்க சாயம் பூசி இவர் வந்து மறைமுகமா வந்து இந்த ஒரு கட்சி கொடிக்கு வந்து சப்போர்ட் பண்றான்னு சொல்லிட்டு போடுறீங்களே, அதான் டிவிகே கொடிக்கு. ஏன்னா உங்களை மனசாட்சி இல்லை. ஒரு ரசிகர் வந்து எவ்வளவு கேவலமா திட்டுறாருன்னு நீங்களே பாருங்க. நான்லாம் திட்ட மாட்டாங்கப்பா, நீங்களே பாத்துங்கப்பா.
சார், ஒண்ணு சொல்லிக்கிறேன் சார், ஒண்ணு இதுல வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து என் தலைவர் ரேஸுக்கு போயிருக்கான், அதை வச்சுக்கிட்டு இந்த சாதாரண சில்லண்டி பாய்ஸ் வந்து இந்த என் கொடி அந்த கொடின்னு போட்டேன்னு வச்சுக்க, செருப்பு பிஞ்சிரும்டா உனக்கு. அந்த ஆளு எனக்கு என்னன்னு போறாப்ல, நீ அவனை வச்சு அதிசயம் பண்ணாத. ஆம்பளை எல்லாம் ஜெயிச்சு பாரு, கோபுரா ஒத்துக்கிறேன், ஆம்பளை எல்லாம் ஜெயிச்சு பாத்துக்க.
அதாவது இவங்களாம் வந்து எப்படி எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. எவ்வளோ கேவலமா வந்து அஜித்தை எந்த அளவுக்கு விமர்சனம் விமர்சிச்சுட்டு இப்போ வந்து உங்க உங்க கட்சி இது வளர்ச்சிக்காக வந்து தலையை வந்து உங்க கூட இணைக்கணும்னு பாக்குறீங்களே, இதெல்லாம் நடக்குமா?
இதெல்லாம் நடக்குமா இல்ல அடுக்குமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தலை எப்பவுமே வந்து ஒரே ஒரே கோட்டில் தான் இருக்கிறாரு. அவர் ரசிகர்களையும் எப்படி பயணிக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அவங்களும் மாற மாட்டாங்க, அவங்க இப்படிதான் இணைப்பாங்க. நீங்க இந்த மாதிரியான சில்லற வேலைகள்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சோகமான ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, கண்டிப்பா சோகமான விஷயம்தான். அது அடுத்த படம் பத்தி யோசிக்கிற மாதிரி இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் வந்து யோசிக்கிறதா வந்து சொல்ல போயிருக்காரு. ஸோ கேப் பார்த்தீங்கன்னா இதுலயும் ஒரு வருஷம் வந்தது. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்மளுக்கு போட்டோஸ் வரப்போகுது, தலையோட ரேஸ் வரப்போகுது, ரெண்டு படம் வரப்போதே. இந்த ரெண்டு படத்தை வச்சு பத்து வருஷம் பேசலாம், ஒன்றும் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தலை ஒரு படம் விட்டா கூட போதும், நம்ம பத்து வருஷம் அதே பார்க்க போறோம், முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா நம்மளுக்கு என்ன? சமீப காலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வந்து திரைப்படம் பார்த்துட்டு வந்து விமர்சனம் கொடு கொடுக்கக்கூடாது, மூன்று நாளுக்கு அப்புறம் தான் வந்து சோசியல் மீடியாலே போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க, ஒரு எச்சரிக்கை விட்டுருந்தாங்க அந்த கவுன்சில்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் வந்து தேட்டர் தேட்டர் பக்கமே போகிறது இல்லை. ஸோ ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆச்சு இல்லையா? ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிக்கிறாங்க. அது என்ன தீர்ப்புனா பார்த்தீங்கன்னா, தனி மனித சுதந்திரத்தை தடுக்க முடியாது, யார் வேணா விமர்சனம் பண்ணலாம், அதெல்லாம் வந்து அதெல்லாம் தடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரிப்ளையும் கொடுத்தாச்சு. ஆமாங்க, கரெக்டு தானே அது. இதெல்லாம் எப்படி வந்து இது படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திணிக்கிறதுலாம் வந்து ஏற்றுக்க முடியுமா? அதாவது படம் வந்து ஒரு பொது வெளியில வந்துச்சுன்னா அது பப்ளிக் தானே, பப்ளிக்காக தானே படம் எடுக்கிறீங்க. அவன் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றது அவன் உரிமை இல்லையா? இதெல்லாம் போயிட்டு நீங்க வந்து திணிச்சிங்கன்னா வேலைக்கு ஆகுமா? ஸோ வந்து ஸ்ட்ரிக்டா வந்து அவங்களும் சொல்லியாச்சு, இதெல்லாம் வந்து தலையிட முடியாது, இது வந்து தடுத்தும் நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. பெரிய படங்கள் வந்து லாஸ் ஆகுது இந்த மாதிரி விஷயத்துக்காக தானே வந்து நீ இறங்கி வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுறீங்க. அப்போ சின்ன படத்தை பத்திலாம் உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிதானே? ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை நீங்க பயணிக்கிறீங்கன்னா எல்லாமே ஒரே படம் தாங்க. அப்படின்னா பெரிய படம், இதுனா சின்ன படம், எல்லாமே உழைக்கிறாங்க, அங்கேயும் யூனிட் இருக்காங்க. ஒரு டேரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் எஃபோர்ட் போட்டு படம் எடுக்கிறாமா இல்லையா? ஸோ வந்து விமர்சனங்கள் தான் இந்த மாதிரி படங்கள்லாம் வாழ வைக்கும். ஆனா வந்து இந்த மாதிரிலாம் பேசி இதெல்லாம் பண்ணீங்கன்னா வந்து ரசிகர் மத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னா சினிமாவுக்கு வந்து மோகம் குறைஞ்சிரும். உண்மையாலுமே அதான் சொல்ல போறேன். ஏன்னா வந்து இது திணிக்கிறது ஒரு மாதிரி, அதாவது நீங்க இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு சொல்றதுலாம் அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. இது தமிழ்நாடு, கருத்து சுதந்திரம் உள்ள வந்து ஸ்டேட் இது. இங்கெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இங்கெல்லாம் வேலைக்கு ஆகுமா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அதெல்லாம்.